அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளே. வாங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான காட்டுல துருதுருன்னு ஓடி விளையாடுற ஒரு குட்டி அணில் இருந்துச்சு. அந்த அணிலுக்கு ஒரு கடலை கொட்டை ரொம்ப பிடிக்கும். அது அத பத்திரமா தன்னோட பொந்துல வச்சுக்கும். அந்த கடலை கொட்டை அதுக்கு ரொம்பவும் முக்கியம். ஒரு நாள் அந்த குட்டி அணில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு காகம் வந்து அந்த அணிலோட பொந்துக்குள்ள இருந்து அந்த கடலை கொட்டைய திருடிட்டு போயிடுச்சு. அணில் இத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அந்த கடலை கொட்டை அதுக்கு ரொம்பவும் பிடிச்சது இல்லையா? குட்டி அணில் யோசிச்சுச்சு. இந்த காகம் ரொம்ப தப்பு பண்ணிடுச்சு. நான் போய் என்னோட கடலை கொட்டைய திரும்ப கொண்டு வரணும்னு அது முடிவு பண்ணுச்சு. ஆனா அந்த காகம் ரொம்ப பெருசா இருக்குமே, அதுகிட்ட எப்படி போய் கேக்குறதுன்னு அதுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த அணிலுக்கு தன்னோட கடலைக்கொட்டை மேல இருந்த ஆசை ரொம்ப பெருசா இருந்துச்சு. அது தன்னோட பயத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த காகம் போன திசையில மெதுவா நடக்க ஆரம்பிச்சுது. போற வழியில அது நிறைய மரங்களையும் செடிகளையும் தாண்டி போச்சு. சில நேரத்துல அதுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா தன்னோட கடலை கொட்டைய திரும்ப எடுக்கணும்னு நினைச்சதும் அதுக்கு தைரியம் வந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதும் அந்த காகம் ஒரு பெரிய மரக்கிளையில உக்காந்து அந்த கடலை கொட்டைய கொத்திக்கிட்டு இருந்துச்சு. குட்டி அணில் மெதுவா அந்த மரத்துக்கு அடியில போய் நின்னுச்சு. அது தைரியமா அந்த காகத்தை பார்த்து சின்னதா குரல் கொடுத்தது. அண்ணா காகம், அது என்னோட கடலை கொட்டை. ப்ளீஸ் அதை எனக்கு திரும்ப கொடுத்துடுங்கன்னு கேட்டுச்சு. அந்த காகம் அந்த சின்ன அணில பார்த்து சிரிச்சுது. சின்ன அணிலா நீ, உன்னால என்ன பண்ண முடியும்னு கேட்டுச்சு. ஆனா அந்த குட்டி அணில் பயப்படல. அது திரும்பவும் தைரியமா தன்னோட கடலைக்கொட்டைய கேட்டுச்சு. அந்த சின்ன அணிலோட தைரியத்தை பார்த்ததும் அந்த காகத்துக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. கடைசியா அந்த காகம் அந்த கடலைக்கொட்டைய அந்த அணில் கிட்ட கொடுத்துடுச்சு. குட்டி அணில் ரொம்ப சந்தோஷமா தன்னோட கடலைக்கொட்டைய வாங்கிட்டு தன்னோட பொந்துக்கு திரும்பி போச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? நாம சின்னவங்களா இருந்தாலும் தைரியமா இருந்தா எந்த கஷ்டத்தையும் ஜெயிக்கலாம். எப்பவும் நம்ம முயற்சிய விடக்கூடாது, சரியா?